உற்சாகமான காலை வணக்கம் மற்றும் என் மனமார்ந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம் அன்பு நண்பர்களே. கடந்த ஆண்டில் உங்களுக்கு ஏற்பட்ட தோல்விகள் அனைத்தையும் நல்ல அனுபவங்களாக பாருங்கள். கடந்த ஆண்டில் நீங்கள் பெற்ற வெற்றிகள் அனைத்தையும் நல்ல படிக்கட்டுகளாக பாருங்கள். இந்த புத்தம்புது ஆண்டில் உற்சாகமான மனதுடனும் நேர்மறை எண்ணங்கள் கொண்டு இந்த வருடத்தை நாம் வரவேற்போம். இந்த ஆண்டில் உங்களுடைய ஆசைகள், கனவுகள், இலக்குகள் அனைத்தும் இறைவனின் அருளால் நிறைவேறி உங்கள் வாழ்வில் என்றும் வளமும் நலமும் இணைந்தே இருக்கட்டும். வாழ்க வளமுடன். வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்றைய ஒரு சிந்தனை. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் தங்களுடைய நிதி தேவைகளை சேமிப்பின் மூலம் நிறைவேற்றுவதை தவிர்த்து கடனின் மூலம் நிறைவேற்றி வருகிறார்கள். அதுக்கு 1000 காரணங்கள் உண்டுங்க. ஏன்னா தேவையில்லாமல் ஒருத்தர் போய் கடன் வாங்குறதுங்கிறது இல்லை. இருந்தாலும் அப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக கடன் வாங்கி அவங்க தேவைகள் நிறைவேறும் போது அதற்கான தவணை தொகையை, அந்த கடனுடைய இஎம்ஐயை அவங்களுடைய கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற வருமானத்திலிருந்து தொடர்ந்து செலுத்தி வர்றாங்க. அப்படி செலுத்தி வர்றவங்க அந்த கடனை முழுமையாக கட்டி முடித்த போது தான் அனுபவித்த தொகையை விட, உண்மையாக கடன் வாங்கி தான் அனுபவித்த தொகையை விட ரொம்ப அதிகமான அமௌண்ட்டை கட்டி அவங்களுடைய பொருளாதாரத்தையே நலிவடைகிற அளவுக்கு போயிடுறாங்க. இதுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு எடுத்துக்காட்டுகளோட ஒருத்தர் லோன் வாங்கி தன் தேவையை நிறைவேற்றினால் எப்படிங்க, லோன் வாங்கி தன்னுடைய பொருளாதார தேவையை ஒருத்தர் நிறைவேற்றினார்னு சொன்னால் அந்த லோனை கட்டி முடிக்கும்போது இன்னைக்கு இருக்கிற வட்டி விகிதத்தில் கட்டி முடிக்கும்போது எவ்வளவு பணம் அவர் லாஸ் ஆகிறாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நேரடியாக MS எக்ஸலில் விளக்கமாக தரப்போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு சொன்னால், கடன் வாங்கி நம்ம பொருளாதார தேவை நிறைவேற்றினா இந்த அளவு நம்ம பணம் லாஸ் ஆகுதா அப்படிங்கிற ஒரு தெளிவான புரிதலுக்கு உங்களால் வர முடியும். இப்போது எடுத்துக்காட்டுக்காக ஒரு நபர் தன்னுடைய குழந்தையுடைய கல்லூரி தேவையை நிறைவேற்றுறதுக்கு, கல்லூரி படிப்பிற்கான தேவையை நிறைவேற்றுறதுக்கு 10 லட்ச ரூபா வேணும் அப்படின்னு சொல்லி கடன் வாங்குறார். அந்த கடன் மூலமாக தன்னுடைய குழந்தையினுடைய கல்வி தேவையை நிவர்த்தி பண்ணுறார். இந்த 10 லட்சம் ரூபாய் தன் குழந்தையுடைய படிப்புக்குன்னு கடன் வாங்கின இந்த நபர் அந்த லோன் தொகையை கட்டி முடிக்கும் பொழுது என்ன அமௌண்ட்டு கட்டி முடிக்கிறார் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த பிக்சரை நல்லா கவனிங்க. அவர் தன் குழந்தையுடைய படிப்புக்காக வாங்குகிற லோன் தொகையினுடைய அளவு 10 லட்சம் ரூபாய். எதுக்காக வாங்குறாருங்க? குழந்தை படிப்புக்காக பர்சனல் லோன் 10 லட்சம் ரூபா வாங்குறார். ஓகே, அதுக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 10%. சரிங்களா? 10% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் 10 லட்ச ரூபா வாங்குறாரு. எத்தனை வருஷத்துக்கு? 17 வருஷம் அந்த லோனை கட்டி முடிக்கிற மாதிரி வாங்குறாரு. மாத இஎம்ஐ எவ்வளோ வருதுன்னு பாருங்கள் இந்த ஸ்லைடில். மாதம் 10,127 ரூபாய் இஎம்ஐ வருது. 17 வருஷம் ஒரு கட்டணம். டோட்டல் இஎம்ஐ எவ்வளோ பே பண்ணியிருக்காரு பாருங்க, 20,66,052 ரூபா. எவ்வளோ வாங்கினார் லோனு? 10 லட்சம். எவ்வளோ கட்டுறாரு? 20,66,000 ரூபா. எவ்வளோ லாஸ் ஆனார்? 10,66,000 ரூபா. ஏங்க, அவருடைய அனுபவிச்ச தொகை, அவர் அனுபவிச்ச தொகையோட அளவு எவ்வளோங்க? 10 லட்சம். 10 லட்ச ரூபா தொகையை அனுபவிக்கிறதுக்கு 20,66,000 ரூபா கட்டினாருன்னு சொன்னால் எப்படிங்க குடும்பம் முன்னேறும்? எப்படிங்க அந்த குடும்ப வளம் பெறும்? கடன் வாங்கி தன் பொருளாதார தேவையை நிறைவேற்றும் அன்பு உள்ளங்களே, தயவு செய்து இந்த வீடியோவை பார்த்துவிட்டு சிந்தித்து செயல்படுங்கள். எவ்வளோ பணம் லாஸ் ஆகுது. இது நிறைய பேர் கட்டிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவ்வளோ லாஸ் ஆகும்னு தெரியாமல் பண்ணுறாங்க. ஒருவேளை இந்த வீடியோவை பார்க்குற மூலமாக தெரிய வந்தால் தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க அன்பு நண்பர்களே. பார்த்தீங்களா எவ்வளோ பணம் கடன் வாங்கி தன் பொருளாதார தேவை நிறைவேற்றினா தன் கையை விட்டு போகுது, லாஸ் ஆகுதுன்னு குடும்பம் எப்படி முன்னேறுங்க? சரி, ஓகே. ஒருவேளை இதே நபர் தன்னுடைய குழந்தையினுடைய கல்லூரி படிப்பு தேவையை ஒரு சேமிப்பின் மூலம் நிறைவேற்றி இருந்தால் எப்படி இருக்கும் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கடன் 10 லட்ச ரூபா வாங்கினா மாதம் 10,171 ரூபா பக்கம் இஎம்ஐ வருது. கட்டி முடிக்கும்போது 20 லட்சம் கட்டுறோம், 10 லட்ச ரூபா தான் அனுபவித்தோம், கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபாய்க்கு மேலே லாஸு. இதே சேமிப்பின் மூலமாக இந்த 10 லட்சத்தை அவர் உருவாக்குனா மாதம் இஎம்ஐ எவ்வளோ வரும், எவ்வளோ கட்டினா போதும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா இல்லைங்களா? ஒரு உதாரணத்துக்காக அந்த குழந்தையோட வயசு 1 வயசுங்க. குழந்தை இப்போ தான் பிறந்து 1 வயசு. இந்த குழந்தை தன்னுடைய கல்லூரி வாழ்க்கையை அட்டன் பண்ணுறதுக்கு இன்னும் 17 வருடங்கள் உள்ளன. கரெக்டுங்களா? ஏன்னா 18 வயசுல தான் நம்ம இந்தியன் எஜுகேஷன் சிஸ்டம் படி ஒரு குழந்தை வந்து காலேஜ் லைஃப்பை அட்டன் பண்ணும். அப்போ 1 வயசு குழந்தைக்கு இன்னும் 17 வருஷம் இருக்குது. அப்போ விஷயம் என்னென்னா, 17 வருஷம் கழித்து இதே 10 லட்ச ரூபா அந்த குழந்தையோடைய படிப்புக்கு தேவைப்படுறதா வச்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்காக 17 வருஷத்தில் 10 லட்ச ரூபா அந்த குழந்தை படிப்புக்கு வேணும்னு சொன்னால் மாதம் என்ன அமௌண்ட் அந்த பெற்றோர்கள் எடுத்து வச்சா இந்த 10 லட்சத்தை அச்சீவ் பண்ணிட முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பட் இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னோட செல் நம்பருக்கு கால் பண்ணுங்க. சேமிப்பினுடைய மகத்துவத்தை நான் உணர்த்துவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். இதை உங்களோட குழந்தையோட ஏஜுக்கு கூட கால்குலேட் பண்ணிட முடியும். அதனால் இந்த வீடியோவை பார்க்குற அன்பு உள்ளங்கள், உங்களோட குழந்தையுடைய எதிர்காலத்துக்கு சேமிப்பின் மூலமாக அந்த தேவையை நிறைவு பண்ணணுமா, அப்போ நான் எவ்வளோ என் கையிலேருந்து கட்டணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நேரடியாக சில விஷயங்களை பகிர்ந்துக்கலாம். வாய்ப்புக்கு நன்றிங்க. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.